தம்பி சுடலையே, என் தம்பி கருப்பு, என் தம்பி முனீஸ்வரனே முன்னால் வந்து நில்லுங்கள். என் தாய் அங்காள பரமேஸ்வரியே, என் தாய் நாகத்தம்மனே முன்னால் வந்து நில்லுங்கள். சபை ஆரம்பிக்கப்படுகிறது. எல்லோரும் ஒரு இருக்கையில் வந்து அமர்ந்து நல்வாக்குகள் கொடுங்கள். பேரும் புகழும் நிறைந்திருக்கின்றது. மகாராஜா மாயாண்டி சபை என்றுமே நிறைந்திருப்பதற்கு தெய்வத்துடைய அருள் என்னவென்றால், அந்த கோவிலுக்கு நாம் செல்லுகின்ற பொழுது அந்த கோவிலில் தெய்வத்தை இறக்கி மகாராஜா மாயாண்டி பார்வையில் பட்டாலே அந்த தெய்வத்தோடைய வளர்ச்சி அதிகமாக இருக்க வேண்டும் என்பது. அந்த விதியின் பலனால் முனீஸ்வரனை இறக்கினேன். இன்று செல்வாக்கோடு அவள் உரு அவர் உருவம் எடுத்து உட்கார வைத்து விட்டாயிற்று. அடுத்தது என் தம்பி சுடலையை உட்கார வைத்தேன். ஒத்த பணம் மர மரத்தடியில் அவரும் உட்கார்ந்திருக்கின்றார். எந்த ஒரு குறையும் இல்லை. அடுத்ததாக என் தம்பி கருப்பு, அவருக்கு இடம் கொடுத்தேன். இன்று சன்னிதானமாக எழுந்திருத்து கொண்டிருக்கின்றார். இப்படி இரண்டு சிங்கங்களை ஓட்டையை அவுத்து கிழித்து அதை விட்டிருக்கின்றாய் பாய்வதற்கு. யார் எங்கே என்ன